வாக்கு வன்மை, சபைகளில் பேர் பெற, கல்வி ஞானம் பெற. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் நமோ வாராகி மம வாக்மே பிரவேசிய வாக்பலிதாய. எதிரிகளால் தீமை ஏற்படாதிருக்க. ஓம் சத்ரு சம்ஹாரி சங்கடஹரணி மம மாத்ரே ஹ்ரீம் தும் வம் சர்வாரிஷ்டம் நிவாரய சர்வ சத்ரோம் நாசய நாசய. செல்வவளம் பெறுக. க்ளீம் வாராகமுகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய ஸ்வாஹா. சர்வ சித்திகளும் செல்வமும் பெற. ஸ்ரீம் பஞ்சமி சர்வசித்தி மாதா மம கிரகம் மே தரசமிருத்திம் தேஹி தேஹி நம. எல்லா வகையான பயமும் நீங்க. ஓம் ஹ்ரீம் பயங்கரி அதிபயங்கரி ஆச்சரிய பயங்கரி சர்வஜன பயங்கரி சர்வபூத பிரேத பிசாச பயங்கரி சர்வ பயம் நிவாரய சாந்திருப்பவது மே சதா. வறுமை நீங்க. ஓம் ஸ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் நம மம மாத்ரே வாராகி.